Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொன்ன வார்த்தையை கேட்டு மூன்றில் ஒரு கதவை நீ தொட்டாய் அல்லவா? தொடுவதற்கு முன்னால் என் குழந்தை நீ என்ன நினைத்தது என்று உன் அப்பா சொல்லவா? என் அன்பு குழந்தையே, அப்பா என்ன நம்மோடு விளையாடி கொண்டிருக்கின்றார். நாம் படுகின்ற கஷ்டங்கள் இங்கு எத்தனை எத்தனையோ இருக்கும்போது அதையெல்லாம் சாயப்பா தீர்த்து கொடுக்காமல் கதவை தொடச் சொல்லி இருக்கின்றாரே. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, சொன்னது நம் சாயப்பா அல்லவா? அதனால் நாம் தொடாமல் செல்லக்கூடாது. அப்பா ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் நம்மிடம் இது போன்ற விளையாட்டுகளை வைத்திருப்பார். அதனால் என்னவென்று தொட்டு சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்டு விடுவோம் என்று என் குழந்தை நீ நினைத்ததுதானே. தொட்டு உள்ளே வந்தாய். உன்னை நன்றாக உணர்ந்தவன் இந்த சாயப்பா. நீ மனதில் நினைப்பதை அணு அணுவாக புரிந்து வைத்திருப்பவன் உன் சாயப்பா. அதனால் நான் சொல்ல வந்த விஷயத்தை புரிந்து கொண்டு அதன் பிறகு இது எதனால் உனக்கு சொல்லப்பட்டது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். 1 2 3 என்று 3 கதவுகளை நான் உன் முன்னால் வைத்திருந்தேன். இந்த கதவுகளில் நீ எந்த கதவை தொட்டாயோ, அதாவது எந்த எண்ணை தொட்டாயோ, அந்த கதவை திறந்து அதற்குள் என்ன இருக்கிறதோ அது உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. அப்படியானால் நிச்சயமாக 3 கதவிற்கு பின்னாலும் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தான் மறைந்திருக்கும். எந்த கெட்ட விஷயங்களும் இங்கு மறைந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் அது என்னவென்று தெரிந்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் மிகவும் அவசியமாக இருக்கக்கூடிய 3 விஷயங்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை அதனை நீ என்னவென்று இன்றே என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமும் நான் உன் முன்னால் வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை நீ நம்பியது உண்மைதானே. அதுபோல இன்று இந்த பதிவினை உன் முன்னால் கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. இதில் இந்த சாய்பாபாவின் அன்பும் அடங்கி இருக்கின்றது. இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை பற்றிய என்னென்ன சிந்தனைகளை வைத்திருக்கிறேன் என்பதனையும் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரமும் வந்திருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்த்து என் குழந்தை வாழ்ந்தது கிடையாது. தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை மற்றவர்கள் முன்னிலையில் தவறு செய்யாமலேயே தண்டனையை ஏற்றுக்கொள்கின்ற குழந்தை என் குழந்தை. ஏனென்றால் எதற்காக அவர்களிடம் நாம் போராட வேண்டும்? அப்படி போராடினாலும் இன்னொருவருக்கு இந்த தண்டனை கிடைக்கத்தானே போகிறது. அதை நாமே ஏற்றுக்கொண்டு சென்று விடுவோம் என்று நினைக்கின்ற குழந்தை. அந்த காலம் இப்பொழுது எல்லாம் அப்படி அல்ல. காலம் மாறிவிட்டது. எப்பொழுது அடுத்தவர்களை மாட்டிவிடலாம் என்பது போன்ற சிந்தனைகள் தான் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது.
யாரையும் காப்பாற்ற யாரும் இங்கு நினைப்பதில்லை. ஏனென்றால் எல்லோருடைய எண்ணமும் அதுவாகத்தானே இருக்கின்றது. எல்லோருடைய சிந்தனைகளும் அதுவாகத்தானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதனை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்ற முடியும்? எப்பொழுதெல்லாம் இதை நீ பின்பற்றினால் உன்னை ஏமாளி என்று சொல்லிவிடுவார்கள். உன்னை ஏமாற்ற துடிக்கின்ற இந்த உலகம் இந்த நாளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை தர நினைக்கின்றது. இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த கதவுக்கு பின்னால் அப்படி என்ன வைத்திருக்கின்றார் சாயப்பா என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என்னை மதித்து நீ தொட்டது முதலாவது கதவாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, உனக்கு பொன்னையும் பொருளையும் நான் அள்ளி வைத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டாயோ அதுவெல்லாம் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அப்படியானால் முதலாவது கதவை தொட்ட என் குழந்தைகள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இவை இரண்டும் நமக்கு இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் நம்மை யாரும் தாழ்த்திவிட மாட்டார்கள். கழுத்தில் என்ன இருக்கிறது என்பதனை பார்த்துதானே இந்த உலகம் இன்னொருவரிடம் பேசுகிறது. கழுத்தில் எவ்வளவு நகை அணிந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்துத்தான் ஒருவரை மதிக்கவே செய்கிறது. இந்த அளவிற்கு மோசமான நிலையில் இருப்பதனால் என் குழந்தைக்கு இதை கண்டதும் பெரும் மகிழ்ச்சி. உடனே நகையும் பொருளும் அள்ளி குவிந்து கிடக்குமா நம் வீட்டில் என்று எண்ணக்கூடாது. இவையெல்லாம் உனக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் அதனை நீ செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் சாயப்பா என்று நீ கேட்கிறாயா? உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? இது போன்று சில நாட்களுக்கு முன்பாக என் குழந்தை ஒன்றிற்கு நான் வாக்கு கொடுத்திருந்தேன். உனக்கு பணம் சேரும், நகையும் சேரும் என்று. உடனே அந்த குழந்தை என்ன செய்தது தெரியுமா? எல்லாம் வரும் என்று ஒரு மூலையில் இருக்கவில்லை. இல்லை, வாசலையே எதிர்பார்த்து நிற்கவில்லை. அந்த குழந்தையானது தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்த தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முயற்சிகளை எடுத்தது. சாயப்பா சொல்லிவிட்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி அதில் இருக்கிறது என்று சொல்லி அந்த தொழிலில் தன்னுடைய உத்வேகத்தை காட்டத் தொடங்கியது. தன் தொழிலை பெருக்கியது. தான் செய்த நினைத்த செயலை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்தது. பணவரவு அதிகரித்தது. உடனே பணத்தை அள்ளிக்கொண்டு நடப்பெறவில்லை. என் குழந்தையே சிறுக சேமித்த அந்த குழந்தைக்கு ஒருவர் கொடுத்த அறிவுரையின்படி நகை சேமிப்பு என்ற திட்டம் ஒன்று நகைக்கடையில் இருந்ததை அறிந்து கொண்டு அதில் தன்னுடைய பணத்தை செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அந்த குழந்தையினை அதை சேர்க்க தொடங்கியது. என் அன்பு குழந்தையே, இந்த குழந்தை இந்த சாயப்பா சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி கொடுத்தது என்பதனை புரிந்து கொண்டு ஓடோடி வந்து எனக்கு நன்றி சொல்லியது. சாயப்பா நகை சேமிப்பு திட்டத்தை பற்றியெல்லாம் பேசுகிறாரே என்று யோசிக்கின்றாயா? நீ கண்களை மூடிக்கொண்டு நகை நம் குறையை பிரித்து கொண்டு கொட்டும், நம் கூரையை பிடித்து கொண்டு கொட்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்க கூடாதல்லவா? சிறுக சிறுக சேமித்து தான் வாழ்க்கையில் எதையும் பெற முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உனக்கு அந்த வாக்கினை கொடுத்திருக்கின்றேன். அப்படியானால் அதற்குள்ள முயற்சிகள் மட்டும் நீ செய்து அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது கதவை தொட்ட என் குழந்தைக்கு என்ன இருக்கிறது? அங்கே இந்த சாயப்பா என்னை வைத்து காத்து கொண்டிருந்தான் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இரண்டாவது கதவை தொட்ட பிள்ளைக்கு பணத்தை கட்டுக்கட்டாக இந்த சாயப்பா அள்ளி வைத்திருக்கின்றேன். பணம் பெருகப் போகின்றது. நீ உன்னிடத்தில் இருப்பதை இரட்டிப்பாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏற்கனவே சொன்னது போலத்தான் உன்னுடைய முயற்சி கைமேல் பலன் கொடுக்கப் போகின்றது. இது நடக்குமா நடக்காதா என்று புலம்பி தவித்த விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்றாயானால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்கள் என் குழந்தையின் மனதை நிச்சயமாக நல்லபடியான சிந்தனைக்கு ஆளாக்க வேண்டும். காரணம் இல்லாமல் நான் உன் முன்னால் வரவில்லை என்பதனை புரிந்து கொண்டாய் அல்லவா? பணம் வருகின்ற வழியை நான் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறேன். அதை எப்படி அந்த பணத்தை பெற வேண்டும் என்பது உன்னுடைய உழைப்பிலும் உன்னுடைய முயற்சியிலும் தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, பெண்ணையும் பொருளையும் அள்ளி கொடுத்தாயிற்று, பணத்தையும் கட்டுக்கட்டாக தந்தாயிற்று. அடுத்ததாக மூன்றாவது கதவை தொட்ட என் குழந்தைக்கு இந்த சாயப்பா அங்கே என்ன வைத்து காத்து கொண்டிருக்கின்றார் தெரியுமா? என் குழந்தையே, அப்பா உனக்கு 10 வினாடிகள் நேரம் கொடுக்கின்றேன். இந்த சாயப்பாவின் மனது புரிந்த குழந்தைகள் நிச்சயமாக அதை யார் என்று அதில் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்று கண்டுபிடித்து விடுவார்கள். என் குழந்தை மனதில் என்னென்ன எண்ணங்கள் ஓடியது? அமைதியாக இருந்தானே, உனக்கு என்னென்ன எண்ணங்கள் வந்தது? என் குழந்தையே, மூன்றாவது கதவை தொட்ட என் குழந்தைக்கு அங்கே கிடைப்பது இந்த சாய்பாபாவின் அன்பு. இப்பொழுது என் பிள்ளைக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. சாயப்பா, நீ நினைத்தாயா நான் பொண்ணுக்கும் பொருளுக்கும் பணத்திற்கும் ஆசைப்படுவேன் என்று? உன்னுடைய அன்பை விடவா எனக்கு அது பெரியது? உன் அன்பு எனக்கு போதுமே. நான் தெரியாமல் அல்லவா ஒன்றாவது என்னை தொட்டுவிட்டேன் என்று சில குழந்தைகளும், இரண்டாவது என்னை தொட்டுவிட்டேன் என்று சில குழந்தைகளும் சொல்லி புலம்புகிறார்கள். என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? சாயப்பாவினுடைய ஒருவருக்கு கிடைத்துவிட்டது என்றால் இந்த பொன், அதாவது இந்த பொன்னான வருகின்ற வழியும் பணம் வருகின்ற வழியும் அவர்களுக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். அதனால் மூன்றாவது கதவை தொட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த சாய்பாபாவின் படி நட்பு கிடைத்திருக்கிறது என்பது கிடையாது. மற்ற எந்த கதவுகளை நீ தொட்டிருந்தாலும் இந்த சாயப்பாவினுடைய அன்பினால் தான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உனக்கு நான் எடுத்துச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை நான் உற்சாகப்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் என்று நான் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்கு இந்த வாழ்க்கை இனியும் மிகப்பெரிய நம்பிக்கைகளை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா சொன்ன வார்த்தைகளில் என் குழந்தைக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நான் சொன்னதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். முயற்சிகள் உன்னுடையதாக இருந்தால் முடிவுகள் இந்த சாயப்பாவினுடையது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் சரியான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய முயற்சிகளால் நீ பெறக்கூடிய வெற்றி என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ துன்பங்களை எல்லாம் தாண்டி நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை மேலும் உனக்கு சிறப்பான பலன்களை உன் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு என்ன கொடுக்கும் என்பது உனக்கு தெளிவுக்கு வந்துவிடும். சாயப்பா சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை உண்டா? உன் வாழ்க்கையில் எதையும் நடக்காமல் போய்விடுவேனா? நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்காமல் இந்த சாயப்பா வேறு எங்கு சென்று விடுவேன்? நான் என்ன நினைத்ததையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இந்த வாழ்க்கை நீ என் மீது கொண்ட அன்பினால் உனக்கு கிடைக்கப் போவதை இப்பொழுது என் மூலமாக உனக்கு உணர்த்திருக்கிறது. அதனால் சாயப்பா இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள தயாராகிக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.